தியானம் கவனித்துப்பார் இஸ்ரேல் ஜனங்களின் கூக்குரலை கேட்டு தம்முடைய பலத்த கரத்தினாலே எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார் அவர்கள் பசியாயிருந்தபோது இருந்த போது மன்னாவை கொடுத்து பசியாற்றினார் தாகமாயிருந்த போது கண்மலையை பிளந்து தாகம் தீர்த்தார் கானானின் பயணத்திற்கு தடையாக வந்த செங்கடலையும் பிளந்து வெட்டாந்தரை வழியாக கடந்து போக பண்ணினார் கர்த்தர் இஸ்ரேல் ஜனங்களை அதிசயமாய் வழி நடத்தி அவர்களை பாதுகாத்தார் வழி நடத்தின கர்த்தரின் செயல்களை கவனித்து பாருங்கள் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் இஸ்ரவேலரை வழி நடத்தின தேவன் என்னையும் என் குடும்பத்தையும் என் எல்லா காரியங்களையும் அதிசயமாய் நடத்துவார் என்ற விசுவாசத்தோடு சோஸ்தரம் செலுத்துங்கள்